ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நியூ இயர். ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த முகலாய Recipe Shahi Tukda செம்மையாக இருக்கும். இந்த Recipe செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரெட்டு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஒரு நாலு பிரெட் பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். அதை வந்து நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பால் வந்து கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா காய்ச்சணும். தண்ணி சேர்க்காம பால் காய்ச்சணும். அந்த பால் நல்லா வற்றி வரணும். கொஞ்சம் பாலில் மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பால் பவுட்ரு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட மில்க் மேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பால் பவுட்ரு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கொதிச்சிட்ருக்க பாலில் ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். வேணால் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே நட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரின்னு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். கால் லிட்டரு பாலுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுவே கொஞ்சம் அதிகம், ஏன்னா நம்ம பால் பவுட்ரு சேர்க்கறதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து கால் கிளாஸ் சேர்த்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பால் பவுடர் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பால் நல்லா திக்க ஆக ஆக அந்த ஒரு எல்லோ கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் அதை தூக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் கருக விட்டுறாமல் அழகாக பொரிச்சு எடுத்துருங்க. சீக்கிரமாக அது பொரிஞ்சிரும், ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். போட்ட உடனே டக்குன்னு பொரிச்சு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க பாலை வந்து இதோட சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். பட்டும் படாமல் சேர்க்கணும். ஃபுல்லாக பாலை ஊற்றிடக்கூடாது. அந்த ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கணும் சாப்பிடும் போது, அந்த சாஃப்ட்னஸும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். செம்மையாக இருக்கும் இதை சாப்பிட. நல்ல ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.